வணக்கம், Mridhu Lotus உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். தாமரைக்கு எப்படி நம்ம ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இது க்ரீன் ஆப்பிள். க்ரீன் ஆப்பிள் பார்த்திங்கன்னா தானாகவே விரியக்கூடியது தான். இந்த மாதிரி விரிஞ்சதுக்கப்புறம் ஒன் டே மட்டும்தான் அந்த ஃப்ளவர் இருக்கும். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அது வந்து விழுந்துடும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டி பார்த்திங்கன்னா ஜூலியட் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. பாருங்கள், இதுதான் அதோட மெச்சூர்டு ப்ளூமு. இது பார்க்குறதுக்கு அகிலா மாதிரியே சின்ன பூவாக இருக்கும். ஆனால் அகிலா பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டார்க் பிங்க் கலர் சைடில் வந்திருக்கும். இதில் ஒரு லைட் பிங்க் இருக்கும். இது என்னோடய 6th flower பாருங்கள். இது நல்லா ஒரு ஒயிட் கலர் கொடுத்துருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த ஃப்ளவரெல்லாம் கொஞ்சம் எல்லோ கலர் வர மாதிரி இருந்தது. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா மேங்க்ளோ அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது நல்ல ஒரு டார்க் மெஜந்தா கலர் வரக்கூடிய ஒரு வெரைட்டி. வாங்க நம்ம இப்போது லிக்விட் ஃபர்டிலைசர் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா சாம்பல், வேப்பம் புண்ணாக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மாட்டு சாணம் ஒரு 1 கிலோ அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை நல்லா ஒரு பெரிய தொட்டியில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டப்பில் கொட்டிட்டு நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ண உடனே நம்ம எடுத்து கொடுக்கக்கூடாது, ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுறலாம். ஏன்னா பாருங்கள், இது நம்ம ஊற்றும் போதே அதிலிருந்து கொஞ்சம் கேஸ் வரும். தண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும் உங்களுக்கு. இதையெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதுலேயும் தண்ணி ஃபுல்லாக நிறச்சி வச்சிடலாம். பாருங்கள், சைடில் ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் சாம்பல் தான். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஒன் டே வச்சுருந்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற கேஸ் எல்லாமே போயிடும். நம்ம அதுக்கப்புறமே எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஒரே நாளில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம அதை வச்சு 1 வீக் வச்சு கூட நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தாமரை செடிக்கு ஊற்றி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் முதல்ல வந்து நம்ம ஃபுல்லாக தண்ணி விட்டு வச்சிடலாம். ஒரு நாள் ஆகட்டும். நம்ம தண்ணி விடும்போதே தெரியும் பாருங்கள் உங்களுக்கு, அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். அது வந்து கேஸ் தான். பச்சை சாணம் இல்லைன்னா கூட நீங்கள் ட்ரையாக இருக்கிற மாட்டு சாணத்தை கூட ஊற வச்சு இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். நம்ம உடனே இப்படியே எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா தாமரை தொட்டி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி புளிச்ச மாதிரி ஆகி வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் ஒரு நாள் இல்லை 2 நாள் அப்படியே வச்சுக்கலாம். அந்த கேஸ் எல்லாம் வெளியில் போகட்டும், அதுக்கப்புறம் எடுத்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், ஒன் டே வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் பாருங்கள் அந்த தண்ணி எப்படி இருக்குதுன்னா இப்படி தான் இருக்கும். இதை அப்படியே எடுத்து எடுத்து நம்ம ஊற்றிடக்கூடாது, சரியான அளவு தான் கொடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ரொம்ப கொஞ்சமாக தான் கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு மேலே இந்த தண்ணி ஊற்றும் போது நிறைய பாசி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி இருக்கிற தொட்டியில் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து நல்லாவே ஒரு ஹாஃப் கப் கொடுத்துக்கலாம். இதில் ஏற்கனவே நான் உரம் கொடுத்துருக்கிறதுனால நான் இப்போ இதுக்கு கொடுக்கல. உரம் கொடுக்காம அப்படியே நம்ம டியூபர்ஸ் வந்து போட்டு வச்சுருப்போம். அதுக்கு நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு ஹாஃப் கப் கொடுத்துக்கலாம். இதில் ஒரு 3 இல்லை 4 மூட்டு தான் இருக்குது.
இதில் ஒரு ஹாஃப் கப் கொடுத்ததுக்கப்புறமா அது எவ்வளோ மொட்டு வைக்கிது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இது ஐஸ்வர்யா, இதில் மொட்டே வைக்கல. நான் இதில் ஒரு ஹாஃப் கப் கொடுத்துருந்தேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொட்டு வந்திருக்கு. இலையெல்லாம் எதுவும் கட் பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுறலாம். பாருங்கள், இது ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிற க்ரீன் ஆப்பிள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பூ ரொம்ப சின்ன சின்னதாக பூத்துக்கிட்டு இருக்குது, ஏன்னா உரம் பத்தாதனால. ஸோ அதுக்கு வந்து இதில் மாதிரி க்ளீன் பண்ணி விட்டு ஒரு ஓரமாக நம்ம ஒரு கப் அளவு கொடுத்துக்கலாம். இதை ஒரு 4 நாளைக்கு ஒருக்கா கொடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அடுத்து வர பூ பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக வரும். இதில் கப்பீஸ் இருக்கிறதுனால நம்ம வந்து நிறைய கொடுக்கக்கூடாது. நிறைய கொடுத்தோம் அப்படின்னா இதில் இருக்கிற மீனெல்லாம் செத்து போயிடும். அதனால தான் நான் இவ்வளோ நாளாக இந்த ஃபெர்டிலைசர் நான் சொல்லவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தொட்டி இருக்கும், அதில் நம்ம நிறைய ரீபாட் பண்ணி கொடுக்க முடியாமல் இருக்கும். அதுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் மொட்டு வந்திருக்கு. இருந்தாலும் இதுக்கு நான் எந்த உரமும் கொடுக்கல. அதனால் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை கொடுத்துக்கிறேன். நம்ம இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்ததுக்கு அப்புறமா எவ்வளோ மொட்டு வச்சுருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இந்த வெரைட்டி பார்த்திங்கன்னா சந்திரபாகா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்து ஒரு 4 நாளில் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. பாருங்கள், இதில் ஒரு 2 மொட்டு வந்திருக்கு. இதில் நான் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 4 மொட்டு தான் வந்திருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா 10 மொட்டுக்கள் வரைக்கும் இதில் இருக்குது. அந்த 10 மொட்டுமே நல்லா பெருசாகணும் அப்படின்னா 4 நாளைக்கு ஒருக்கா அந்த ஃபெர்டிலைசர் நம்ம இதுக்கு கொடுக்கணும். ஏன்னா பூக்கள் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து 4 நாளைக்கு ஒருக்கா கொடுக்கணும். உங்களுக்கு கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் 1 வீக்கு ஒருக்கா கொடுத்துக்கலாம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பூக்கள் நிறைய வரும். நம்ம ரீபாட் பண்ணும்போது உரம் கொடுக்கல அப்படின்னா இந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடியிலேயே ஃபெர்டிலைசர் கொடுக்கறது தான். இது பாருங்கள், இது பிங்க் ஃபாரினர். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாருங்கள், இலைக்கு ஒரு மொட்டு வச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு இலை வரும்போது ஒரு மொட்டு வச்சுக்கிட்டே இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுத்து பாருங்கள், உங்கள் தாமரை செடிக்கு நிறைய பூக்கள் கொடுக்கும். காஞ்ச மாட்டு சாணம் மேலே எப்படி உரமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தாமரை கிழங்கு வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.